நம்ம மக்கள்லாம் ஏன் இன்னும் அப்பாவியாவே இருக்கோம்? வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னே நினைச்சிட்டு இருக்கோமே. உதாரணத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், குட்டுன்னு சொல்ற பிஸ்கெட் எல்லாம் நல்ல பிஸ்கெட்னு நினைக்கிறோம். நியூட்ரி சாய்ஸ்ன்னு சொன்னோம்னா அது நியூட்ரிஷன் நிறைய இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். மில்க் பிஸ்கெட்டு, மில்க் நிறைஞ்சது, நாட்டு மாட்டு பால்ல செஞ்ச பிஸ்கெட், இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கிறோம். உடனே நாம என்ன நினைக்கிறோம்? சோ இது ஹெல்த்தி தான் போல இருக்கு அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம். அதுக்கு நம்ம ஹீரோ ஹீரோயினும் அட்வர்டைஸ்மெண்ட் வர்றனால இன்னுமே அவங்க உண்மையதான் சொல்றாங்கன்னு நம்புறோம். மொத்தத்துல பிஸ்கெட் சாப்பிடலாமா பாப்போம் வாங்க இந்த வீடியோல. நான் டாக்டர் VP Sivakumar, குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic, சென்னையில இருந்து. பிஸ்கெட்டை எல்லா டாக்டரும் வேண்டாம் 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 தான் சொல்றோம். ஆனா ஏன் வேணாங்கிறத இப்ப நான் சொல்றேன். தவறாம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குட்டுன்னு போட்டு வர பிஸ்கெட்டு அதுல நடிச்சவங்களுக்கு, அதை தயார் பண்றவங்களுக்கு வேணா குட்டா இருக்கலாம், நமக்கெல்லாம் அது பேடு தான். பிஸ்கெட்ல எல்லாத்துலயும் என்ன இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா சுகர் தான். சரியா ஒரு பிஸ்கெட்ல எடுத்து பாத்தீங்கன்னா 15 கிராம் சர்க்கரை இருக்கு. அது குழந்தைங்களுடைய தேவைக்கு பாத்தீங்கன்னா 2-3 ஒரு நாளுடைய தேவையில 2-3 மடங்கு அதிகம் ஆகும். ஸோ ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டாங்கன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லா நம்ம குழந்தைக்கு சர்க்கரையே கொடுக்க கூடாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் 3 டைம்ஸ் ஆன சர்க்கரையை அது சாப்பிட்டுருது. அப்ப சர்க்கரைனால என்ன ஆகும்? சின்ன வயசுலயே நாம சர்க்கரையை கொடுத்து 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 பழக்கணும்னா பெரிய வயசுல சர்க்கரை நோய் வரதானே செய்யும். அது மட்டும் இல்லாம பல் சொத்தையாகிறது, பல்லு நல்ல சொத்தையாயிக்கும். அப்புறம் கொஞ்சம் பெருசானதும் டாக்டருக்கு பல்லு அடைக்கிறது, ரூட் கேனல்னு அலைய வேண்டி இருக்கும். சரி, அது மட்டும் இல்லாம இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, பிஸ்கெட்டு பல்லுக்குள்ளார சிக்கிக்கும், கேப்ல எல்லாம் போய் சிக்கிக்கும். அது அப்படியே ஒட்டிக்கிட்டு அதுல இருக்கிற சுகர் வந்து ஸ்லோவா பாக்டீரியாவுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாக்டீரியாவும் ஸ்லோவா அதை ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி பண்ணி நம்ம பல்ல இன்னும் சொத்த சொத்தையாக்கிட்டு இருக்கும். ஸோ பிஸ்கெட்டும் சாக்லேட்டும் தான் இந்த காலத்துல நிறைய பேர் டென்டிஸ்ட போய் பார்க்கறதுக்கான மெயின் ரீசன்ஸ்னு சொல்லலாம். ஸோ இதை தெரிஞ்சாவது இந்த சர்க்கரைக்கு பயந்தாவது பிஸ்கெட் சாப்பிடாம இருங்க. இன்னொரு பேரண்ட் என்கிட்ட வந்தாங்க, டாக்டர் இவன் எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறான், அதனாலதான் 2 பிஸ்கெட் கொடுக்குறேன், தினம் 2 பிஸ்கெட் கொடுக்குறேன், அது ஓகே தானே டாக்டர், அளவா தானே கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது, நாம பிஸ்கெட் சாப்பிட வைக்கிறனாலதான் குழந்தை மத்த சாப்பாடை சாப்பிட மாட்டேங்குது. ஸோ பிஸ்கெட்டை ரெகுலரா கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த குழந்தைக்கு வயிறு மப்பு தட்டிரும், வயிறு மந்தமாயிரும். பிஸ்கெட்ல இருக்கிற மைதா ஒரு டெம்பரரி ஃபுல்னஸ கொடுக்கும். அப்புறம் எப்படி அந்த குழந்தைக்கு பசி எடுக்கும்? அப்புறம் எப்படி அந்த குழந்தை மத்த சாப்பாடை சாப்பிடும்? அது மட்டும் இல்லாம அந்த கிரன்ச் இருக்குல்ல, அந்த கிறிஸ்பியா வருதுல, அந்த மாதிரி நொறுக்கலை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சோ அப்ப நாம அரைச்சி கொடுக்குறோம்ல செமி சாலிடா கஞ்சி, கூழு, சாதம், இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு மனசு வருமா குழந்தைங்களுக்கு? சோ எதுவுமே சாப்பிடல டாக்டர், அதனாலதான் பிஸ்கெட் கொடுக்குறேங்கிற எண்ணத்தை முதல்ல தூக்கி எறிங்க. பிஸ்கெட்டை கொடுக்காம விட்டீங்கனாலே உங்க குழந்தை நல்லா சாப்பிடும், அதை நம்புங்க.
பிஸ்கெட் அது மட்டுமா பண்ணுது? இன்டைரக்டா பசி எடுக்காம பண்றதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பிஸ்கெட்ல. பிஸ்கெட் என்ன பண்ணும்? அதுல மைதா தான் இருக்கு. மைதா வந்து ஸ்லோ டைஜஷன், அதுல நார் சத்து ஜீரோ. அப்புறம் எப்படி டைஜஸ்ட் ஆகும்? ஸோ அப்படியே வயிறுல ஸ்லோவா மப்பு தட்டிக்கிட்டே இருக்குமா, பசிக்கிற எண்ணத்தை உண்டு பண்ணாது. அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் ஆகும், மலச்சிக்கல் ஆகும். டாய்லெட் கஷ்டப்பட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை தான் அந்த குழந்தை போகும். வயிறுக்குள்ளாரையே மோஷன் அடக்கி வைக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு எப்படி பசிக்கும்? ஸோ the most common cause motion tight ஆகுறது இருக்கிறது எல்லாமே இந்த மைதா சாப்பிட்றதுனால, இந்த பிஸ்கெட் சாப்பிட்றதுனால. ஸோ மோஷன் மலச்சிக்கல் இருந்ததுன்னா உள்ள ஏற்கனவே ஸ்டாக் வச்சிருக்கு, அப்புறம் எப்படி குழந்தை உணவை சாப்பிடும்? சாப்பிடாது. ஸோ இது ஒரு கண்டினியூஸ் சைக்கிளா ஓடுது. மைதா பிஸ்கெட் கொடுக்குறோம், மோஷன் டைட் ஆகுது, டைட் ஆகிறதுனால பசிக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது, சாப்பிடாதனால மறுபடியும் பிஸ்கெட் கொடுக்குறோம். இது ஒரு வட்டமா ஓடிக்கிட்டே இருக்குங்கிறத இதை எங்கேயாவது நீங்க ஸ்டாப் பண்ணணும். ஸோ ஸ்டாப் பண்ணுங்க, பிஸ்கெட் கொடுக்கறத நிப்பாட்டுங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட தொந்தரவு இருக்கு. நான் சொல்றேன், ஒரு பெரிய ஹிட் படத்துல 4-5 வில்லன் வந்துடுற மாதிரி பிஸ்கெட்ல வெறும் மைதாவும் சர்க்கரை மட்டும் இல்ல, இன்னும் 2 பெரிய வில்லனுங்க இருக்கானுங்க. அதிகமான உப்பு, கெட்ட வகையான கொழுப்பு. இந்த ரெண்டுமே பிஸ்கெட்ல இன்னும் அடிஷனலா நமக்கு தீமை உண்டு பண்றதுக்கு உட்கார்ந்து இருக்கு. சால்ட், நார்மலாவே சால்ட்டை குழந்தைங்களுக்கு 1 வயசு வரைக்கும் கொடுக்க வேண்டாம், ஏன்னா கிட்னியால அதை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்றோம். அதனால விசிபிளா யாருமே உப்பை போய் சேர்த்துறது இல்ல, நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா பிஸ்கெட் கொடுக்குறோமே, அதுல இருக்க உப்புக்கு யார் பதில் சொல்றது? ஸோ பிஸ்கெட்ல இருக்கிற அதிக உப்பு நம்ம கிட்னியை டேமேஜ் பண்ணும். முக்கியமா குழந்தைங்களுக்கு இருக்கிற வளரும் கிட்னிகளை ரொம்பவே டேமேஜ் பண்ணும். பொதுவா பிஸ்கெட் சாப்பிடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்க தான். ஸோ குழந்தைங்களுக்கு தான் அது ஒத்துக்காதுங்கிறத நாம தான் தெரிஞ்சுக்கணும். நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புலாம் இருக்குல்ல, பிஸ்கெட்ல இருக்கிறது எல்லாமே நிறைய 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 கெட்ட கொழுப்பு தான். ஸோ கிறிஸ்பியா கிரன்ச்சியா இருக்கிற பிஸ்கெட். அப்புறம் இன்னொரு தப்பு என்ன தெரியுங்களா? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உள்ள இருக்கிற கிரீம் பிஸ்கெட்டோட சேர்த்து கொடுத்தாதான் நம்ம பிள்ளைக்கு தப்பு, ஸோ நான் கிரீம் எல்லாம் எடுத்துட்டு தான் பிஸ்கெட் தரேன். வெறும் பிஸ்கெட்லயுமே சர்க்கரை இருக்கு, மைதா இருக்கு, கிரீம்ல மட்டும்தான் சர்க்கரை இருக்குன்னு நிறைய பேரண்ட்ஸ் நினைச்சுக்கிறோம். அது தப்பு. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த பிஸ்கெட் எல்லாம் போட்டு ஐஸ்கிரீம் பண்றதும் சாக்லேட் பண்றதும் கேக் பண்றதும் அது ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு நியூ ஜெனரேஷன்ல, நியூ ஜெனரேஷன் பேரண்ட்ஸ்ல. ஸோ அதையும் குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாது. அது இன்னும் 2-3 கெட்டதை சேர்த்தி தான் குழந்தை கூட்டி விடுற மாதிரி தான். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பிரெயினுங்கிறது கிட்டத்தட்ட 2-3 வயசுல அடல்ட்டோட அளவுக்கு ஸ்ட்ரக்சர்லையும் ஃபங்க்ஷன்லையும் உருவாயிருதுன்னு. நாம 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பண்றதெல்லாம் பாலிஷிங்கும் ஃபைன் டியூனிங்கும் தான். ஏற்கனவே பிரெயின் உருவாயிருது. இந்த 2-3 வருஷத்துக்குள்ளார அடிக்கடி நாம பிஸ்கெட் கொடுத்துட்டு வர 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 அதுல இருக்கிற மைதா, சர்க்கரை, உப்பு, இது அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், இது எல்லாம் பிரெயினை என்ன பாடுபடுத்தும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
அப்புறம் இன்னொன்னு, நாம எல்லாரும் பிஸ்கெட் கொடுக்கறது காரணம் அது சீப்பாவும் இருக்கு, ஈஸியா அவைலபிளாவும் இருக்கு, எந்த கடையில வேணாலும் கேட்டாலும் கிடைக்குது. ஸோ குழந்தைக்கு ஈஸியா கொடுக்கலாம், ஈஸி ரெடிமேட் ஃபுட்டுன்ட்டு. பட் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோ சீப்பா இருக்குல்ல பிஸ்கெட்ஸ் எல்லாம், அப்போ அதுல எப்படி அவ்வளோ பால் இருக்க முடியும்? ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டா 2 டம்ளர் பாலோட சத்து எப்படிப்பா சாத்தியம்? பாலோட விலை என்ன, பிஸ்கெட்டோட விலை என்ன, யோசிச்சு பாருங்க. அவ்வளோ முந்திரி அவ்வளோ பாதாம் போட்டு யாராவது பிஸ்கெட் பண்ணுவாங்களா? பண்ண முடியுமா? பண்ணுனா அந்த காஸ்ட்ல நமக்கு கொடுக்க முடியுமா? இதெல்லாமும் எக்கானமிக் ஆங்கிள் நீங்க யோசிச்சு பாருங்க. ப்ராப்ளம்னா நம்ம குழந்தைங்க பிஸ்கெட் சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்றதை விட நாம பிஸ்கெட் கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம், அதுதான் உண்மை. குழந்தைக்கு பிஸ்கெட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணலைன்னா அதுக்கு எப்படி அதை பத்தி தெரியும், அந்த டேஸ்ட் தெரியும், மற்ற ஃபுட்டை ரெஃப்யூஸ் பண்ணிட்டு பிஸ்கெட்டை ப்ரிஃபர் பண்ணும். ஸோ நீங்க தான் விழிப்படையணும், பேரண்ட்ஸ் ஆகிய நீங்க தான் விழிப்படையணும். இனி வரும் வீடியோக்கள்ல பிஸ்கட்டுக்கு பதிலா ஹெல்த்தியா என்ன மாற்று உணவுகளை நாம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், அதை ருசிகரமா எப்படி நாம கொடுக்கலாம், சுவை பிளஸ் ஆரோக்கியத்தோட இருக்கிற உணவுகள் என்னென்ன, இதெல்லாத்தையும் நான் சொல்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணி இன்னும் பல ஹெல்த் கேர் ரிலேட்டட் வீடியோஸும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியும்.